எந்த அளவில் இந்த ஒட்டுமொத்த வழக்கை முடக்கக்கூடிய வேலையை பார்க்கிறார்கள். அதற்கான உதாரணம் நேற்று அங்கே எக்ஸ்கவேஷன் நடக்கலை. 13வது இடம் மிக முக்கியமான இடம், அதை இன்னைக்கும் எக்ஸ்கவேட் செய்யவில்லை. இப்போ புதிய இடம் அங்கே போய் இன்னைக்கு எக்ஸ்கவேட் செய்கிறார்கள். ஸோ இன்னொரு இடத்தை நீங்கள் பார்த்தீர்கள், இந்த வழக்கு வந்து NIA கையில் ஒப்படைக்கும்படியும் ஒரு செய்தி வெளிவருகிறது. அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் எழுதியபடி. அதுக்கப்புறம் இது வந்து NIA, national investigative agency அவங்க கையில் போய் ஒரு சென்ட்ரல் ஏஜென்சி கைக்கு போச்சுன்னா டெஃபினட்டாக அவர்கள் நேர்மையாக வேலை பார்த்தால் நிச்சயமாக பல விஷயங்கள் வெளிவரும். பட் இந்த இடத்துல பிரச்சனை அதுதான். Because the person Dharmakarta, he is Rajya Sabha MP in support of BJP. ரெண்டாவது இவருடைய பொலிட்டிக்கல் கனெக்ஷன், ஏன்னா இவர் தான் குற்றவாளின்னு நம்ம சொல்ல வரல, பட் இவருடைய பொலிட்டிக்கல் கனெக்ஷன் ஒட்டுமொத்த அந்த குடும்பத்தையே ஒரு ஷீல்ட் செய்யக்கூடிய வேலையை பார்க்கிறது. 400 ஏக்கர் நிலம் இவர்கள் கையில் இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 50-55 எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல பிஸ்னஸஸ்கள், 3 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய பல பிஸ்னஸஸ்கள் இவர்கள் கையில் இருக்கு. ஆனால் இது அந்த பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடையாது. பொலிட்டிக்கல் மைலேஜ் தட்சிண கர்நாடகாவில் ஓட் இன்ஃப்ளூயன்ஸ் செய்வதற்காக இந்த நபர் மிக முக்கியமான நபர். ஸோ காங்கிரஸிற்கும் இவர் தேவை, பிஜேபிக்கும் இவர் தேவை.